இங்கே கதிருக்கு ஃபோன் பண்ணி சரவணன் விஷயத்த சொல்கிறாங்க. கதிரும் வந்துட்டு இருன்னு நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிவிட்டு செந்தில் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கப்ப நேரத்தில் தான் தன்னுடைய அப்பாவோட ஃபோனை எடுக்கிறாங்க. ஆனால் செந்தில் அதை வந்து பிடுங்கி வச்சுக்கிறாங்க. டே எதுவாக இருந்தாலும் யோசிச்சு பண்ணலாண்டா, அவசரப்பட்டு நம்ம எந்த ஒரு காரியத்தையும் பண்ணிட வேண்டாம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்க நேரத்தில் அங்கே வெளியில் நிற்கிற சரவணனை உள்ளே வந்துட்டு கூப்பிடுறாங்க. அந்த செக்ஷனில் இருக்கிறவங்க கூப்பிட்ட உடனே உள்ளே போகிறாங்க. சரவணன் கிட்ட கேட்குறாங்க, என்ன சார் என்ன முடிவெடுத்திருக்கீங்க? அந்த அமௌண்ட்டை வந்துட்டு எங்களால் ரிட்டர்ன் பண்ண முடியாது. இந்த ரூமை நீங்கள் எடுத்துக்கிற மாதிரி இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லைனா இன்னொரு கப்பல் வந்திருக்காங்க, நாங்கள் அவங்களுக்கு அந்த ரூமை கொடுக்குறதா என்னன்றதை பற்றி யோசிப்போம் அப்படின்னு சொல்ல, இல்லை மேடம் அந்த ரூமை நாங்களே எடுத்துக்கிறோம், ஆனால் கொஞ்சம் டைம் ஆகும், இன்னும் பணம் வந்துட்டு அமௌண்ட் ரெடி ஆகலை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சார் உங்களுக்காக நாங்கள் அவங்கள காக்க வச்சிட்டு இருக்க முடியாதுல்ல, உங்களுக்கு ரெடி ஆகுமா இல்லையான்றதே கன்ஃபார்மாக உங்களுக்கு தெரியாதப்போ நாங்கள் அவங்களே காக்க வச்சிட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை மேடம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. என்னாச்சுன்னு தெரியலேன்னு திரும்ப வந்து கதிருக்கு ஃபோன் பண்ண, இருன்னு இப்போ தான் வந்துட்டு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம், என் பார்த்துட்டு சொல்கிறேன்னு அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சிட்றாங்க. குடுன்னு ஃபோனை கூட அப்பா வர்றதுக்குள்ளே எப்படியாவது பணத்தை எடுத்துடலான்னு சொல்ல, டேய் ஏற்கனவே வீட்டில் பண்ணி மாட்டிக்கிட்டது பத்தாதான், அப்புறம் இங்கே சரவணன் அண்ணன் தானே அப்பா கிட்ட திட்டு வாங்கினது, கடைசியில் நம்ம ஏன் கல்யாணத்துக்கு நீ பணம் எடுக்க போய் பிரச்சனையானது வேற மாதிரி ஆயிடுச்சு, திரும்பவும் அந்த மாதிரியான ஒரு பிரச்சனையில் நம்ம சிக்க வைக்கக்கூடாது, தயவு செஞ்சு கொஞ்சம் யோசிப்போம் இருடா அப்படின்னு செந்தில் சொல்லிட்டு இருக்காங்க. அங்கே வேற சரவணனுக்கு புது பிரச்சனை. அவங்க வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க, அந்த கப்பலுக்கு நாங்கள் வந்து ரூம் கொடுக்கலான்னு இருக்கோம், ஆல்ரெடி ஏற்கனவே எல்லா ரூமும் ஃபுல்லாகிடுச்சு, இதில் நீங்கள் கடைசியாக புக் பண்ண ரூம் தான் இருந்துகிட்டு இருக்கு, இப்போ நீங்கள் அதுக்கும் ஃபுல் அமௌண்ட் செட்டில் பண்ணலை, இப்போ என்ன சார் சொல்ல வரீங்கன்னு கேட்குறாங்க. இல்லை இந்த டயத்தில் நாங்கள் போய் வெளியில் ரூம் எங்கே வேறு எதுவும் தேடவும் முடியாது, கொஞ்சம் வெயிட் பண்ணினீங்கன்னா நானே போய் பணத்தை எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்றேன்னு சொல்கிறாங்க. சரிங்க சார் உங்களுக்கு 1/2 an hour time தரோம், அதுக்குள்ளே நீங்கள் பணம் கட்டிட்டீங்கன்னா இந்த ரூமை நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த கப்பல் வந்துட்டு நாங்கள் அனுப்பி விடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே வந்துட்டு வேற ரூம் பார்த்துக்கோங்கன்னு சொல்லி அவங்களுடைய பிரான்ச்சஸ் வேற ஒன்றுக்கு அனுப்பி விட்டுறாங்க. அதுக்கு பிறகு அவங்களும் இங்கேருந்து கிளம்பி அந்த இடத்துக்கு போயிடுறாங்க. இப்போ இங்கே நின்றுட்டு இருக்க சரவணன் வெளியில வந்து, மயிலு உன்னிட்ட ஒன்று கேட்பேன், தப்பாக நினச்சிக்க மாட்டியே சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. என்ன மாமா என்ன விஷயம், என்கிட்ட கேட்குறதுக்கு என்ன தயக்கம், கேளுங்க மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. அது இல்லை மயிலு, இப்போ இந்த ரூமு நமக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க, ஏற்கனவே ஒரு ஆள் வந்ததுனால இப்போ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு, அவங்க கிட்ட பேசி சமாளித்து இந்த ரூமை நானே எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன், பணத்தை மட்டும் கட்டிட்டா போதும், இப்போ அந்த நாம ரூமுக்குள்ளே போயிடலாம், என்ன இப்போ கையில் பணமும் இல்லை, நான் சொன்னதுனால நான் என்னையை நம்பி வந்தவங்களையும் வெளியில் அனுப்பிட்டாங்க, அப்புறம் நம்மளும் இப்போ வெளியில் போனோம் அப்புறம் பெரிய பிரச்சனை ஆகிடும் மயிலு, பேசாமல் நம்மக்கிட்ட இருக்கிற ஏதாவது நகையை அடகு வச்சுட்டு கொண்டு வந்து அந்த பணத்தை இவங்க கிட்ட கொடுத்துருவோம், அதுக்கப்புறம் கதிர் எப்படியும் நமக்கான பணத்தை அனுப்பிடுவான், அந்த பணத்தை வச்சு நகையை மீட்டுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மாமா சொல்கிறீங்க நகையா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் மயிலு அப்படின்னு சொல்ல, நான் நகையெல்லாம் எதுவுமே போட்டுட்டு வரலையே மாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நகை எதுக்கு மயிலு, கல்யாணத்துக்காக உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா போட்ட நகையெல்லாம் எதுக்கு? அதெல்லாம் இல்லை மயிலு, நீ கழுத்தில் போட்டிருக்க அந்த செயினை மட்டும் கொடுக்குறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
இதை கேட்ட மயிலும் ரொம்ப அதிர்ச்சியாகிறாங்க. ஏன்னா அதுவுமே கவரிங் தானே, நம்மளுக்குன்னு இருக்கிற ஒரு 5-6 பவுன் நகை தான் வந்துட்டு அதை இந்த தாலி செயினாக மாற்றலாம் அப்படின்னு அம்மா யோசிச்சு வச்சுருக்காங்க. இப்போ அதுவுமே நம்ம கையில் இல்லை, இதையும் கேட்குறாரே அப்படின்னு நினச்சிட்டு அதிர்ச்சியில் நின்றுட்டே இருக்காங்க மயிலும். என்ன மயிலு என்ன யோசிக்கிற, அதை கொடுத்தினா நானே போய் கொடுத்துட்டு கண்டிப்பாக அதை திருப்பி கொடுத்துருவேன், சென்னையிலேருந்து போகிறதுக்குள்ளே அந்த நகையை நம்ம எப்படியாவது மீட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட மயில், எப்படி இந்த நகையை எப்படியும் உரசி பார்த்து தான் அடகு வைப்பாங்க, அப்படி உரசி பார்க்கும்போது இதை கவரிங்னு தெரிஞ்சுட்டுனா பெரிய பிரச்சனை ஆயிடுமே அப்படின்னு நினைக்கிறாங்க. உடனே மயில் யோசிச்சுட்டு இருக்க நேரத்தில், என்ன மயில் யோசிக்கிற, இப்படியே நின்றுட்டு இருந்தா அப்புறம் அங்கே பெரிய பிரச்சனையாகும், அப்புறம் நம்மளை தான் திட்டுவாங்க, நீ பண்ண வேலைக்கு நம்ம ரெண்டு பேருமே இங்கே திட்டு வாங்கிட்டு நிற்கணும், இதெல்லாம் அவசியமா சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை மாமா அப்படின்னு சொல்லி எழுதிட்டு இருக்க, நீ குடுமையில் எப்படி இந்த நகையை நம்ம போகிறப்ப எடுத்துகிட்டு தானே போக போகிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இன்னைக்கு நைட்டுக்குள்ளே எப்படியுமே கதிர் அரேஞ்ச் பண்ணி அனுப்பி விட்டுருவான், அந்த பணத்தை வச்சு நகையை மீட்டரலாம், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் வேற வழி இல்லாமல் அதை வந்து தங்கமயில் எந்த யோசனையில் கழட்டி கொடுக்குறாங்கன்னா, மாமா இதை கொண்டு போகிறதெல்லாம் எனக்கு பிரச்சனை கிடையாது, இந்த நகையை வந்து அவங்க கொண்டு போயிட்டு அங்கே உரசி பார்க்கும்போது கவரிங்னு தெரிஞ்சால் மாமா கிட்ட எப்படி இதை சமாளிக்கிறது அப்படின்ற யோசனையில தான் இங்கே மயிலும் இருந்துகிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து யோசிக்கிறாங்க, நம்ம வந்து தெரியாமல் இதை எடுத்து போட்டு வந்துட்டோம்னு சொல்லிக்கலாம், இதே போல் என்கிட்ட இன்னொன்று ஒன்று இருக்குது, தங்கச்சி இதே மாதிரி கேட்டதுனால வீட்டில் அம்மா வந்துட்டு இதை கவரிங்கில் வாங்கி கொடுத்தாங்க, அவளுக்கு அதுதான் பிடிக்குன்றதுனால வாங்கி கொடுத்தாங்க, அப்போ தான் ஏதோ மாறி இருக்கும்னு நினைக்கிற மாமான்னு சொல்லி சமாளிச்சுக்கலாம், மாமா தானே நம்பிடுவார் அவர் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இதே போல் அந்த தன் கழுத்தில் கிடக்கிற அந்த குட்டி செயினை கழட்டியும் கொடுக்குறாங்க. சரவணனும் அதை வாங்கிட்டு போகிறாங்க. இங்கேருந்து வாங்கிட்டு போகிற சரவணன் ஒரு அடகு கடைக்கு போக இதை வந்து அடகு வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மயில் எதிர்பார்த்தது இதை வந்து கவரிங் இல்லைன்னு சொல்லி மாமா கிட்ட கொடுத்து ரிட்டன் அனுப்பி விட்டுருவாங்க அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நடக்கிறதான் வேற. என்ன ஆச்சுன்னா அங்கே உள்ளவங்க இவர் கவரிங் நகையை கொண்டு வந்து அடகு வச்சு ஏமாத்தலான்னு பார்க்குறாருன்னு சொல்லி போலீஸ்க்கே ஃபோன் பண்ணிடுறாங்க. அதுவும் சென்னைக்கு புதுசு, புது ஆளாக தெரியுது அப்படின்றதுனால இவரை ஃபோன் பண்ணி வர சொல்ல, என்னங்க என்னாச்சு, எதுக்கு போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுறீங்கன்னு கேட்குறாங்க. எங்கள் சரவணன், என்ன சார் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, பார்க்குறதுக்கு டிப்டாப்பாக இந்த மாதிரி நகையை கொண்டு வந்து கொடுத்துட்டா பணத்தை கொடுத்துருவோன்னு நினைக்கிறீங்களா, இது சுத்த கவரிங் சார், இது பவுன நகை இல்லை, அப்படி இருக்கிறப்போ இது தங்க நகைன்னு சொல்லி கொண்டு வந்து எங்ககிட்ட வித்துட்டு போகலான்னு பார்க்குறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை சார் இது தங்கம் தான், என் ஒய்ஃபோடது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, எங்கே உங்கள் ஒய்ஃப் அப்படின்னு சொல்ல, இல்லை சார் ஹோட்டலில் வெளியில் நின்றுட்டுருக்கா அப்படின்னு சொல்ல, ஓ ஹோட்டல் ரூம்க்கு வரையும் வந்துட்டீங்களா, இப்படி பொய் சொல்லி என்னென்ன வேலை பார்க்கலான்னு இருக்கீங்க அப்படின்னு ரொம்பவே மோசமாக பேசுகிறாங்க. இதனால் பாண்டியன் வரும். இதனால் சரவணனுக்கு ரொம்பவே அசிங்கமாகவும் போயிடுது, அவமானமாகவும் போயிடுது. போலீஸும் வந்துடுறாங்க. வர்ற போலீஸும் இங்கே சரவணனை கையோட கூட்டிகிட்டு போக, நான் சொல்கிறதே கேளுங்க சார், நான் எந்த தப்பும் பண்ணலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதை போலீஸ் ஸ்டேஷனில் வந்து சொல்லு, அதான் கையும் களவுமாக சிக்கிட்டியே, கையில் கவரிங் நகை இங்கே கொண்டு வந்து கொடுத்துட்டு காசு வாங்கிட்டு போகலான்னு ஒரு எண்ணம், இந்த மாதிரி எத்தனை பேருடா கிளம்பிருக்கீங்கன்னு சொல்லி இங்கே சரவணனை கூட்டிகிட்டு கிளம்புறாங்க. அப்போ தான் வந்துட்டு அங்கே தூரமாக நிற்கிற தங்கமயில் வந்துட்டு பார்த்துட்டே இருக்காங்க. என்ன மாமாவை போலீஸ்லாம் கூட்டிகிட்டு போகுது, நான் இப்படியெல்லாம் நடக்கும்னு எதிர்பார்க்கலையே அப்படின்னு நினச்சி பயந்து போகிறேன். எங்கள் மயில் பின்னாடியே ஓடி வராங்க. ஓடி வரவங்க இங்கே அதுக்குள்ளே ஜீப்பெல்லாம் எடுத்துகிட்டு போக எப்படியோ ஆட்டோ பிடிச்சி அங்கே போலீஸ் ஸ்டேஷன் வரைக்குமே போயிடுறாங்க மயிலும். அங்கே போனதுக்கு பிறகு எங்கள் மயில் கேட்குறாங்க, சார் அவங்க எந்த தப்பும் பண்ணலை, ப்ளீஸ் சார் விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீ யாருமான்னு கேட்க, நான் அதான் அவரோட ஒய்ஃப்னு சொல்ல, என்ன நகையை ரெண்டு பேருமே சேர்ந்து பிளான் பண்ணி தான் அடகு வைக்கலான்னு வந்தீங்களான்னு சொல்ல, இல்லை சார் அது கவரிங் நகை தானே, இப்போ நீங்கள் சொன்னதுக்கு பிறகு தான் எங்களுக்கே தெரியும், இதே போல் பவுன் நகையும் என்கிட்ட இருக்குது, அது வீட்டில் சேஞ்ச் ஆனதுனால இப்போ இங்கே வந்து அடகு வைக்க அந்த இடத்துல இல்லைன்னு சொல்கிறாங்க, தெரியலை சார் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட எங்கள் சரவணனும் தங்கமயிலை பார்த்துட்டே இருக்காங்க. தங்கமயில் கெஞ்சுறாங்க, ப்ளீஸ் சார் அவங்கள விட்டுருங்க அப்படின்னு சொல்லி கெஞ்ச, நீ சொல்கிறத எப்படிம்மா நம்புறது, கம்பி கட்டுற கதையெல்லாம் வந்து எங்ககிட்ட சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து திட்டுறாங்க. அது எப்படி கவரிங்க்கும் பவுனுக்கும் வித்தியாசம் தெரியாமல் போயிடும்னு சொல்ல, இப்போல்லாம் எதுவுமே வித்தியாசம் தெரியாமல் தானே சார் இருக்குது, அது போல தான் சார் ஏதோ ஆயிடுச்சுன்னு சொல்லி அழுகவே ஆரம்பிச்சிடுறாங்க. சரி இருமா, ஒரு நிமிஷம் இரு, அழுகாத, போலீஸ் ஸ்டேஷனுக்கு எஸ்ஐ வரட்டும், அதுக்கப்புறம் பேசிட்டு உன் ஹஸ்பண்டை வீட்டுக்கு விட்டுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால மயில் அழுதுகிட்டே உட்காந்துருக்காங்க. அந்நேரம் பார்த்து எங்கள் வீட்லேருந்து ஃபோன் வருது. இங்கே அதை பார்த்துட்டு தங்கமயிலுக்கு கையெல்லாம் நடுங்குது. ஃபோனை எடுத்து பேசலாமா வேண்டாமான்ற ஒரு தயக்கத்திலே உட்காந்துருக்காங்க. அப்போ தான் வந்து சரி அட்டன் பண்ணி பேசுவோன்னு சொல்லிட்டு இங்கே அட்டன் பண்ணுறாங்க. பாண்டியன் பேசுகிறாங்க. சொல்லுங்க மாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கம்மா ரூமுக்கெல்லாம் போயாச்சா, ஃபோன் பண்ண அட்டன் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை மாமா அப்படின்னு சொல்லிட்டு தன்னை அறியாமல் கலங்கி அழுக ஆரம்பிச்சிட்றாங்க மயிலும். என்னம்மா என்னாச்சு, எதுக்கு அழுகிற, எதுவும் பிரச்சனையான பாண்டியனும் பதட்டப்பட்டு கேட்க, அதுக்கு இங்கே தங்கமயில் சொல்கிறாங்க, இல்லை மாமா ஒரு சின்ன பிரச்சனை ஆகிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கும்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட பாண்டியனுக்கு பயங்கர அதிர்ச்சி ஆகுது. என்னம்மா என்ன சொல்கிற, போலீஸ் ஸ்டேஷனா, எதுக்கு போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் வந்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க பாண்டியனும். இதுக்கு இங்கே தங்கமயில் சொல்கிறாங்க, என்ன பதில் சொல்கிறதுன்னு கூட தெரியலை, ரொம்பவே பதட்டத்தில் இருக்காங்க. அங்கே சரவணன் மேலே போலீஸ் ஸ்டேஷன் உள்ளே இருந்துகிட்ருக்காங்க. வெளியில் நிற்கிற இங்கே வந்து தங்கமயில் அழுக கோமதி உடனே ஃபோனை வாங்கி, என்னடி என்னாச்சு, எதுக்கு போலீஸ் ஸ்டேஷன், சரவணன் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்க, அவரை உள்ளே பிடிச்சி வச்சிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஐயோ என் பிள்ளை உள்ளே பிடிச்சி வச்சிருக்காங்களா, என்னாச்சு அவனுக்கு, என்ன தப்பு நடந்தது, எதனால் பிடிச்சாங்க, கேட்குறோம்ல சொல்லுடி அப்படின்னு ரெண்டு பேருமே மாறி மாறி கேள்வி கேட்க, அதுக்கு பிறகு எங்கள் தங்கமயிலே சொல்கிறாங்க, அது இல்லை நாங்கள் ஹோட்டல் புக் பண்ணோம்ல அத்தை, அது 26,000 ரூபாயா, நாங்கள் 5,000 ரூபாய் தான் பே பண்ணியிருக்கோம், மீதி பணத்தை கட்டினா தான் எங்கள் பே பண்ண முடியும் இருக்க முடியும்னு சொல்லிட்டாங்க. அதனால் 5,000 ரூபாய் பணத்தை நாங்கள் கேட்டு நின்னோம், அவங்க அந்த பணத்தை ரிட்டர்ன் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க தன்னு சொல்ல, அதுக்காக வாடி போலீஸ் ஸ்டேஷனில் இப்படி பிடிச்சி வச்சிருக்காங்கன்னு சொல்ல, அது இல்லத்த நகையை அடகு வச்சு இங்கே தங்கிட்டு போவோம் அப்படின்னு சொன்னாங்க, எப்படியாவது வீட்டிலேருந்து பணத்தை நம்ம ஏற்பாடு பண்ணி கொடுத்துக்கலாம், அதுக்கப்புறம் நகையை வந்து நம்ம எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொன்னார், அதனால தான் அத்தை அப்படின்னு சொல்ல, அதுக்கும் இதுக்கும் என்னடி சம்மந்தம், சொல்ல வந்ததை முழுசாக சொல்லேண்டின்னு எங்கள் கோமதி கேட்க, பாண்டியனும் என்னதான் ஆச்சு சொல்லுப்பான்னு கேட்குறாங்க. அதுக்கு பிறகு நடந்த விவரங்கள் எல்லாத்தையும் விரிவாக சொல்ல, இதை கேட்ட பாண்டியனுக்கும் கோமதிக்கும் பேரதிர்ச்சியாக இருக்குது. என்னம்மா இல்லை சொல்கிற, உன்கிட்ட இருக்கிறது உன் கழுத்தில் கிடக்கிறது தங்க நகையா இல்லை கவரிங் நகையான்னு கூட உனக்கு தெரியாதா, அந்தளவுக்கு அசால்ட்டாக இருப்பியான்னு கேட்குறாங்க. அதெல்லாம் விடு, இங்கே வீட்டில் புக் பண்ணப்பே எல்லாரும் கேட்டோம்ல, அதையும் மீறி 5,000 தானே சொல்ல, இப்போ பாரு நீ பண்ண தப்பால இங்கே சரவணனை எங்கே கொண்டு வந்து நிறுத்திருக்க பாரு, எல்லாம் உன்னால தான், இப்போ நாங்கள் நினச்ச நேரத்துக்கு அங்கே வந்து நிற்க முடியுமா அப்படின்னு சொல்லி இங்கே பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே அங்கே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போலீஸும் வர உடனே உள்ளே ஓடுறாங்க மயிலும். ஃபோனை ஆஃப் பண்ணாமல் உள்ளே போயிட்டு கெஞ்சுறாங்க. சார் அது என்னால் நடந்த பிரச்சனை, நான் ஏதோ மிஸ்டேக் பண்ண போய் அது அவருக்கு இவ்வளோ பெரிய பாதிப்பை ஏற்படுத்திடுச்சு. நாங்கள் ரெண்டு பேரும் சென்னைக்கு புதுசு சார், ஹனிமூனுக்காக வந்தோம், ப்ளீஸ் சார் எங்களை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. அதுக்கு பிறகு சரவணனையும் பார்க்குறாங்க. என்ன விஷயம்னு சொல்லி அங்கே இருக்கிற கான்ஸ்டபிள் கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டதுக்கு பிறகு, சரிம்மா சரிம்மா, இது ஏதோ சின்ன தவறு, நல்ல வேளை உன் புருஷன் நகையை கொடுத்துட்டு பணத்தை வாங்கிட்டு போகாமல் இருந்தானே, அது வரைக்கும் சந்தோஷம். இருந்தாலும் உங்கள் மேலே இருக்க நம்பிக்கையில் வெளியில் விடுறேன், இது போல் தப்பை திரும்ப பண்ணாதீங்கன்னு சொல்லி சரவணனை வெளியில் விட்டுறாங்க. வெளியில் வர சரவணன் இங்கே தங்கமயில பையில கோவத்தில் அப்படியே நின்றுட்டுருக்க இங்கே ஃபோனை பிடுங்கி தன்னோட அப்பாட்ட பேசுகிறதுக்காக வெளியில் வராங்க. அப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா என்னாச்சு, எதுவும் பிரச்சனை இல்லையே, உன்னை மேலே கையெல்லாம் வச்சலேன்னு சொல்ல, இல்லைப்பா அவங்களே விட்டுட்டாங்க, என் மேலே தப்பு இல்லைன்னு சொல்லி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தாண்டா நிம்மதியாக இருக்குன்னு பெருமூச்சே விடுறாரு பாண்டியனும். கோமதிக்கும் அப்போ தான் சந்தோஷமாக இருக்குது. சரி சரி, இதுக்கப்புறம் நீங்கள் சென்னையில எல்லாம் இருக்க வேண்டாம், உடனே கிளம்பி ஊருக்கு வாங்கன்னு எங்கள் கோமதி சொல்ல பாண்டியனும் சொல்கிறாங்க. ஆமாப்பா சரவணா, ஹனிமூன் தானே, ஹனிமூனுக்கு வேற எங்கேயாவது நான் உங்களை அனுப்பி வைக்கிறேன், இப்போதைக்கு அங்கே வேண்டாம். இங்கே தங்கமயிலே இவ்வளோ பெரிய பிரச்சனை, அதுவும் தங்கமயிலால் வரும்னு நானும் நினச்சி கூட பார்க்கல. முதல்ல தங்கமயிலை கூட்டிகிட்டு அந்த ஊரை விட்டு வெளியில் வரத்துக்கான வழியை பாருங்கள். அங்கேயே இருந்தால் அப்புறம் 3 நாளும் நாங்களே வந்துட்டு ரொம்ப கஷ்டப்படணும். ஒவ்வொரு நாளும் சரவணனுக்கு என்னாச்சோ ஏதாச்சோ நினச்சி கஷ்டப்படுறதுக்கு பேசாமல் கிளம்பி ஊருக்கு வாங்கன்னு சொல்லிடுறாங்க பாண்டியனும். பாண்டியன் ஃபோனை வச்சதுக்கு பிறகு இங்கே சரவணன் சொல்கிறாங்க, சரிவா கிளம்பலான்னு சொல்ல, எங்கே மாமா அப்படின்னு கேட்குறாங்க. வேற எங்கே, வீட்டுக்கு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மாமா இன்னைக்கு காலையில் தானே வந்து இறங்கணும், இப்போவே ஊருக்கு கிளம்பணும்னு சொல்கிறீங்களேன்னு மயிலு கேட்க, நீ பண்ண வேலைக்கு வேற என்ன பண்ண சொல்கிற, இது ஒன்று தான் வழி, கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு மயிலை தரதரன்னு கூட்டிகிட்டு கிளம்புறாங்க வீட்டுக்கு. அங்கே வீட்டில் இருக்க சரவணன், அங்கே வீட்டில் இருக்க பாண்டியனை கோமதி பயங்கரமாக திட்டுறாங்க. நீங்கள் பண்ண வேலையால் இப்போ பார்த்தீங்களா அப்படின்னு சொல்ல, ஏன் நான் என்னடி பண்ணேன்னு எங்கள் கோமதி வந்து கேட்குறாங்க. பாண்டியனும் கேட்குறாங்க. அதுக்கு எங்கள் கோமதி சொல்கிறாங்க, தங்கமயிலா தங்கமயில், எப்போ பார்த்தாலும் தங்கமயில் தங்கமயிலுன்னு அந்த பிள்ளைக்கு மட்டுமே சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தீங்க, இங்கேருந்து செலவுக்கு கூட 5000 ரூபா கொடுத்து அனுப்புனீங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்களா எப்படிப்பட்ட வேலையை பார்த்து வச்சிருக்கான்னு உங்கள் தங்கமயிலுன்னு அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வெளுத்து வாங்குறாங்க எங்கள் பாண்டியனை. பாண்டியனும் இதை கேட்டு தலை குனிஞ்சு நின்றுட்டு இருக்காரு எதுவுமே பேசாமல். முதல்ல 2 பேரும் ஊருக்கு வரட்டும், அதுக்கப்புறம் பேசிக்கலான்னு இருந்துகிட்டு இருக்கேன். மீனா சொல்கிறாங்க, நாங்கள் இங்கேருந்தே கிளம்புறதுக்கு 1000 ரூபா தான் கொடுத்தீங்க மாமா, அதுலேயே நாங்கள் மிச்சம் பிடிச்சி போயிட்டு வந்தோம். ஆனால் இப்போ பாருங்க, நீங்கள் 5000 ரூபாய்க்கு புக் பண்ண சொன்னால் தங்கமயிலாக்கா 26,000 ரூபாய்க்கு புக் பண்ணி வச்சுருக்காங்க, அதுக்கு நாங்களே எவ்வளவோ பரவாயில்ல அப்படின்னு சொல்ல, இது பாண்டியனுக்கு இன்னமும் அசிங்கமாக போயிடுது. எல்லா இடத்துலையும் அவங்கள தூக்கி வச்சு கொண்டாடினதுனால இப்போ எல்லாரும் பேசத்தானே செய்வாங்க, அதை கேட்டுத்தானே ஆகணுன்ற ஒரு நிலைமையில பாண்டியன் நின்றுட்டுருக்க. அங்கே தங்கமயில் நம்ம நினச்சது எதுவுமே நடக்கலை, அம்மா சொன்னபடி இங்கே வந்து இருந்துடலான்னு பார்த்தா கடைசியில் மாமா இப்படி பண்ணுவார்னு நினைக்கல. உடனே அங்கே கோவத்தில் இருக்கிற தங்கமயில் கேட்குறாங்க, ஏன் மாமா இத்தனை வருஷம் சம்பாதிச்சிங்களே, உங்கள் சம்பள பணமெல்லாம் எங்கே, அதில் கூட உங்கள் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு வர மாட்டீங்களா, இப்படி எல்லாத்துக்கும் உங்கள் அப்பா கிட்ட தான் கையேந்தி நிற்பீங்களான்னு சொல்ல ஊங்கி பல்லார்னு அந்த இடத்துல ஒரு அறையை விடுறாங்க எங்கள் சரவணனும். இதை அப்படியே கன்னத்தில் கையை வச்சபடி சரவணனை பார்க்க சரவணன் சொல்கிறாங்க, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை, நீ பண்ண தவற உன்னாலேயே அதை ஏற்றுக்க முடியலை, இப்போ ஏங்கிட்ட தப்பு சொல்ல வந்துட்ட, நான் சம்பாதிக்கிறதே எவ்வளோ பணம் தெரியுமா? நான் என்ன பெரிய ஆஃபீஸ் வேலையாக பார்க்குறேன்? நான் படித்த படிப்புக்கு என்னால் முடிஞ்ச வேலையை பார்க்குறேன். அதில் வர்றதே மாத வருமானம் 10,000மோ 8,000மோ, அதுவே வீட்டு செலவுக்கே போயிடுது. இது போக நான் எங்கே சேமித்து வைக்கிறதுன்னு சொல்லி இங்கே கண்டபடி திட்டுறாங்க. இதெல்லாம் கேட்டு தங்கமயிலு அதில் ஓரளவுக்கு கூட அப்படின்னு சொல்லி கேட்க, இங்கே பாரு மயிலு, என்னால் இனிமே என்னெல்லாம் சேமிக்க முடியுமோ அதை நான் சேமிச்சுக்கிறேன். இதை விட அதிக அளவு வேலை பார்க்க முடியும்னா அதையும் நான் பார்க்குறேன். ஆனால் அதுக்காக இவ்வளோ நாள் பார்த்தது வேலைக்கான சம்பளத்தை நீ இப்போ கேட்குறது அது வந்து சரிப்பட்டு வராது. இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு, இனிமே கொடுக்க வேண்டிய பணத்தை எப்படி கொடுக்கணும், அதை எப்படி சேமிக்கணுன்றது எனக்கு தெரியும். அதை நீ சொல்லி எனக்கு தெரியணுன்ற அவசியம் கிடையாது. நீ இப்போ என்னை இந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தினதே போதும். உன் கழுத்தில் இருக்கிறது தங்க நகையா கவரிங் நகையான்னு கூட உனக்கு தெரியலன்ற போது எனக்கு அதுதான் சந்தேகம் வருது. இப்போ இதை பற்றி இங்கே பேசி எனக்கு எந்த யூஸும் இல்லை, பேசாமல் வீட்டுக்கு கிளம்பு, அங்கே போய் பேசிக்கலான்னு சொல்கிறாங்க. இங்கே பாக்கியம் நினச்சதும் நடக்கலை, தங்கமயில் நினச்சதும் நடக்கலை. பயங்கர வருத்தத்தில் ரெண்டு பேருமே கிளம்பி சென்னையிலேருந்து வீட்டுக்கும் கிளம்பிட்டு இருக்காங்க.